அன்பு சகோதர சகோதரிகளுக்கு மங்கையர் சங்கத்தின் சார்பாக வணக்கங்க. எப்போவுமே வெயில் காலம் வந்துருச்சுன்னா நம்மளுக்கு செடிகளில் நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு வாரமுமே நான் வந்து அதுக்குண்டான தீர்வுகள் சொல்லிகிட்டு இருக்கிறேன் இயற்கையான முறையில். இந்த வாரம் ஒரு சகோதரி வந்து செடியில் இலையில வந்து நிறைய பேன் பூச்சி இருக்குங்க, அதுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி அந்த சகோதரிக்காகவே தான் இந்த பதிவை போட்டிருக்கிறேங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க, ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இது என்னென்னா அரிசி கழுவுன தண்ணி. இது அதில் வந்து நான் எலுமிச்சம்பழ தோல் போட்டிருக்கிறேங்க. இதை அப்படியே வந்து நம்ம மூடி வச்சு ஒரு 7 நாள் அப்படியே விட்டுருணுங்க. எந்த அளவுக்கு இது வந்து நம்மளுக்கு புளிச்சு வருதோ அந்த அளவுக்கு அருமையான ஒரு ரெமிடி. அதாவது ஆசிட் நல்லா சுரப்பு ஜாஸ்தியாகுங்க. இதை வந்து 7 நாளைக்கு அப்புறமா நல்லா தண்ணியில் டைலூட் பண்ணிக்கணும். டைலூட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டில் விட்டு எங்கே இருக்குதோ ஒரு செடின்னா அந்த செடி முழுசுமே அந்த இலைக்கு அடியில் ஃபுல்லாக அடித்து விட்டுருங்க. ஒரே தடவை நல்ல ரிசல்ட் கிடைக்குது. இந்த வந்து எனக்கு இல்லை, ஆனால் அந்த சகோதரிக்காகவே இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இல்லை நான் வந்து சும்மா மக்கில் வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரே பண்ணி விடுறேங்க, அதாவது தெளித்து விடுறேன். நீங்கள் ஸ்ப்ரே பாட்டில் விட்டு எல்லா பக்கமும் நிறைய இருக்கிற பக்கம்லாம் நீங்கள் அடித்து விட்டீங்கன்னா அப்படியே கீழே வந்து மறுநாளே எல்லாம் கீழே விழுந்துடும். இது வந்து ஒரு 2 தடவை கூட நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாங்க. ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் நீங்கள் அந்த மாதிரி பண்ணலாம். இது நல்ல ஒரு தீர்வாக இருக்குதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு லைக் பட்டன் தட்டிட்டு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஒரு இயற்கையான முறையில் நம்ம செய்யக்கூடிய ஒரு சொல்யூஷன்.